அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே. இந்த சாட்டர்டே சண்டே லீவ் விட்டுடுறாங்களா, அதனால் இன்றைக்கி எந்திரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளாக கொஞ்சம் தூங்கிடுறோம்ல, ஒரு எட்டு மணி வரைக்காச்சும் தூங்கிடுறோமா. காலையில் ஒரு ஆறரைக்கு எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்ம தான் எந்திரிச்சு நம்ம வேலையை செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தூக்க கலக்கத்துலேயே எந்திரிச்சு பாப்பாக்கு டீயும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் தூக்க கலக்கமாக இருக்கும், அப்புறம் வந்துட்டு நம்மளே பழகிடுவோம். அந்த மாதிரி கொஞ்சம் பிரிஸ்காயிருவோம்ல. டக்கு டக்குன்னு ஒரு வேலையாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி இல்லையா, அதையும் ஒரு அடுப்பில் போட்டுட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்து விட போகிறேன்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கோஸு, கொடமிளகா, கேரட்டு எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு காலையில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு அந்த காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்தால் தான் பாப்பா சாப்பிடுவாள், அதனால் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டேன். இது வெந்ததுக்கப்புறமா ஒரு மூணு முட்டையை உடச்சி வச்சு ஊற்றி வச்சுருக்கேன் நான் கிண்ணத்தில். அதையும் வந்துட்டு இப்போ நம்ம அதோட ஆட் பண்ணிவிட்டு உடனே மிக்ஸ் பண்ண மாட்டோம்ல, ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு மிக்ஸ் பண்ணாதான் முட்டை வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்கும்ல. அதுக்காக அப்படியே விட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சா. இப்போ நம்ம குக்கர் ஆல்ரெடி சாதம் வந்துட்டு வச்சாச்சு. அதை எடுத்து இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா பாப்பாவுக்கு லஞ்சும் ரெடி ஆயிரும். அஃபினுக்கு வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்குறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அவள் கண்டிப்பாக இன்றைக்கி சாப்பிட்டுட்டு வந்துடுவா. உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்டியாக வேணும்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் பவுடர் இருக்குல்ல, அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கடையில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிடுவோம்ல, அதே மாதிரியே டேஸ்ட் இருக்கும். கடைசியில் மிளகு ஜீரகத்தூள் போட்டு இறக்கணும்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அஃப்ரின் பாப்பாவோட நியூ டிஃபன் பாக்ஸு. இதில் தான் இன்றைக்கி பேக் பண்ண போகிறேன். அவளுக்கு வந்துட்டு இதில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாளா, நான் கொஞ்ச நாள் கழிச்சு தரேன் கொஞ்ச நாள் கழிச்சு தரேன்னு வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு வழியாக ரெண்டு பேருக்குமே லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு பிரே லஞ்சு பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பேக் பண்ணணும், ஸ்நாக்ஸ் பேக் பண்ணணும்ல, அதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நேற்று அவங்க அத்தா வேஃபர் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அது கொஞ்சம், நட்ஸ் கொஞ்சம். எங்கள் அண்ணன் வந்துட்டு இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கடை திறந்துருக்காங்களா, அங்கே இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாங்க போல இருக்குது, அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. அஃப்ரீனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதையும் ஃப்ரை பண்ணி கொடுத்துர்லாம் சாப்பிட்டுக்குருவான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அதையும் ஃப்ரை பண்ணி இன்னொரு டிஃபன் பாக்ஸில் வச்சாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் பாப்பாவோட லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நாங்கள்லாம் படிக்கும்போது எங்கள் அம்மா ஒரு ஸ்நாக்ஸும் கொடுத்து விடலை, அந்த சாப்பாடு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவோம். அதை கூட அந்த பத்தரை மணி இன்டர்வல் விடுவாங்கல்ல, அப்போ பாதி சாப்பிட்டுட்டு அப்புறமா லஞ்சில் பாதி சாப்பிடுவோம். இப்படி தான் நான்லாம் சாப்பிட்ருக்கேன்ப்பா. இப்போ அவளை அமுச்சு வச்சதுக்கப்புறமா அந்த க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கும்ல, அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறணும். பாப்பாவுக்கு வந்துட்டு எப்பயும் போல் குட்டி தோசையை ஊற்றி பாலை ஊற்றி கொடுத்துருவேன். பாப்பா வந்துட்டு அந்த தோசையை வெறுத்து போயிடுவா. ஏன்னா காலையில் எப்பயுமே அந்த தோசை இட்லி தான் சாப்பிட்டுட்டு இருக்காளா.
சைட் பை சைடு வந்துட்டு ஒரு வேலையாக முடிச்சாச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த துணி மடிக்கிற வேலை இருக்குல்ல, இதை ஃபுல்லாத்தையும் மடித்து வச்சுருக்கேன். எம்பிட்டு அழகாக மடித்து வச்சுருக்கேன். ஆனால் அந்த டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தா அங்கங்கே அப்படி என்ன சொல்கிறது, நம்ம மடித்து வச்ச அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போயிடும். சரி இப்போ அழகாக இருக்கும் போதே நம்ம வீடியோ எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பாவோட திங்ஸ் எல்லாம் தனியாக வச்சுட்டு என்னோடய திங்ஸ் எல்லாம் தனித்தனியாக தான் வச்சுருப்போம்ல. அவளோட இன்னர் வியர்ஸ் எல்லாம் இதில் வச்சுக்கிருவேன். காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போ எடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதனால் கவரில் போட்டு வச்சுக்கிருவேன். நம்ம ஷெல்ஃப் மட்டும் அந்த மடிக்கிற அன்றைக்கி மட்டும்தான் அழகாக இருக்கும். நாளைக்கே பார்த்தீங்கன்னா கலைஞ்சு போயிடும். நம்ம வீட்டில் வந்துட்டு அஃப்ரி அஃப்ரின்னு ஒரு சின்ன பிள்ளைன்னு பார்த்தா அவங்க அத்தா அதுக்கு மேலே சின்ன பிள்ளை, கழிச்சு விட்டுருவாங்க. அப்படியே பாப்பாவுக்கு விளம்பரத்தை போட்டு சாப்பாடையும் ஊட்டி விட்டுட்டு நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்ல. நம்ம வீட்டில் லஞ்சுக்காக இன்றைக்கி புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். நான் பூண்டு நிறையா தட்டி போட்டு புளிக்குழம்பு வச்சா நல்லா இருக்கும்ல, அதனால் அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பூண்டையும் அப்படியே தட்டி போட்டு கொதிக்க வச்சாச்சு. அது பாட்டுக்கு வச்சதுக்கப்புறம் அதுலேயே ஒரு மூணு முட்டையை உடச்சி ஊற்றணுன்னு வைங்களேன். சைட் டிஷ்க்கு சைட் டிஷ்ஷாகவும் ஆச்சு இல்லை, ஒரே குழம்புல வந்துட்டு நம்ம சைட் டிஷ்ஷும் செஞ்சாச்சு. பக்கத்து வீட்டிலேருந்து இன்றைக்கி தேங்காய் சோறு செஞ்சுருந்தாங்க போல், அதையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. சரி லஞ்சுக்கு அதையும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பொடிச்சிட்டு கொஞ்சம் இருந்துச்சா, அதை வந்துட்டு இப்போ தொட்டுக்கிறதுக்காக நான் பொரிக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். எனக்குமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அது என்னமோ ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்துட்டு அந்த ஃப்ரீஸ் பண்ணி வைப்பாங்களா அந்த ஐட்டம் தானே, அதனால் உடனே உடனே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். இதை ஃப்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு நாங்கள் சா நாங்களும் சாப்பிட்டுக்குருவோம். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு. நான் பேசுறது பார்த்தீங்கன்னா இந்த காக்காவுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என்னோட சேர்ந்து அதுவும் கத்திக்கிட்டே இருக்குது. நீ மட்டுமா கத்துவ, நானும் கத்துவேன் பாருன்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு நின்று கத்திட்டு இருக்கு. சரி நான் உன்னை விட குறைஞ்சவளா, நானும் தான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன். அம்பிட்டு தான் என்னோட குட்டி விலாகு முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.